வாழ்த்துக்கள் சியான்சி.
வினோத் ப்ரோ.
வ்ளாகா? வ்ளாகா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 வாரத்துக்கு முன்னாடி என் மகனுக்கு இவிக்கு பிறந்த நாள் வந்துச்சா, அதே மாதிரியே அதே செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி இன்னைக்கு வந்து எங்கள் பாப்பாவுக்கு பிறந்த நாள், சியான்சி பாப்பாவுக்கு 10வது பிறந்த நாள். எல்லாரும் எங்கள் பாப்பாவுக்கு வந்து விஷ் பண்ணிருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமும் பண்ணிருங்க நிறைய பேர். என்னது இது, என்ன அப்படி போவையா?
அதில் ஊனு.
ஏய், நவருங்க.
கேக்ல ஏதோ குண்டு குண்டா கிடக்குமா?
நீங்க வந்தா இங்க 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 மோஸ் கொடுத்துங்க. இதுதான் சியான்சி பாப்பா. டி நவுல்றா.
அம்மா, இந்த கேக்ல என்னம்மா குண்டு குண்டா கிடக்கு?
தெரியலம்மா.
அதான் குண்டு கேக்கு.
நல்லா பாப்பா பார்த்துக்கிருங்க. பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லிருங்க. அப்படி மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. நானே அது.
டேய் எவிரோனே.
ஏ எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்க, வேமாட்டு.
எங்க அம்மாவை காணோம்? கேக் வெட்டுற பிறந்த நாள் புள்ள இருக்கு, அம்மாவை காணோம்.
அம்மா அந்த கேக்கு பெட்டி தூக்கிட்டு போனாங்களே, அந்த அந்த தின்னுக்கு இருக்கா அதில் உட்காந்து.
அந்த
ஐயோ ஆண்டவரே.
அக்கா பறவை. அது
அம்மா இன்னும் தலை சீவி கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்குள்ள கேக்க மேஞ்சு எடுத்துருங்க.
ஏ நம்மள நம்மளுங்க.
என் புள்ள குட்டி புள்ள போயிடாம இருக்கு.
காட்டுங்க உங்க பழத்தை.
டேய் எவிரோனு, ஏய், டக்குன்னு வெட்டு. எவிரோனு ஐஸ் வேற வந்தாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சியான்சி.
குத்துருக்கு தானே இது கொடுத்துருக்காங்க. எது குத்துருக்கு? இங்கனா
மெடிக்கல் கூட வாங்கிட்டு
எங்க தீப்பெட்டி இல்லையா?
குத்துருக்கு தான் அந்த கத்து.
தீப்பெட்டி இல்லையா? தீப்பெட்டி இல்லையா? தீப்பெட்டி இல்லையா? தீப்பெட்டி இல்லையா? தீப்பெட்டி இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இப்படி இருக்கலையே.
கத்தி எடுத்துட்டு தீப்பெட்டி எடுத்துட்டு வருவா.
அடே எடுத்துட்டு வாடா டேய். அண்ணையா.
தீப்பெட்டி இந்தா இந்தா எடுத்துட்டு வந்தாங்க.
Thank you.
எடுத்துட்டு வந்தாங்க.
ஏய் சவுண்ட் போடா.
அம்மா தான் கொடுத்துவாங்க.
வாங்க.
நீ பார்த்த.
எல்லாரும் வாங்க வாங்க. ஐயா அம்மாவை கூப்பிடுங்க. அம்மா வந்தாங்களா?
வாங்கடா எத்தனை ஓடியா.
எல்லாரும் ஓடி வாங்க. சேசு வினோத் வாங்க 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 எல்லாரும்.
செஸ்லினோட வளர்த்தி கூட இருக்கல்ல.
வளர்த்தாலும் செஸ்லினா
ஆமா, செஸ்கில தான் சரியான வளர்த்தி.
ஆருக்குன்னு வளர்த்தி, அந்தோணி தான் வளர்த்தி. சரியான வளர்த்தி, அந்தோணி தான் வளர்த்தி.
சித்தப்பா வளர்த்தி வந்துட்டாமா அத்தாடி இப்பவே. ஆமா.
சைனா தான் அப்படியே உங்க அம்மா.
சரி ஓகே, கேக் கட் பண்ணிடுவோமா? Happy birthday to you.
இவிய விட எவ்வளவு வளர்த்தியா இருப்பாங்க.
To you. Happy birthday to dear Siyansi. Happy birthday to you.
எனக்கு தெரியும் அவ எனக்கு தான் ஊட்டுவான்னு. அது முன்னுக்கூட்டி சொல்லிட்டா வெட்டும் போது.
அக்கா.
அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஹலோ
கரெக்டா.
அப்படி பண்ணுவாங்க.
எல்லாரும் கூட்டி விடுங்க. அப்பாவுக்கு, அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு எல்லாரும் கூட்டி விடுங்க, மாமாக்கெல்லாம்.
ஏய், ஒரே ஒரு மாமே. ஏய், இந்த மாமா கூட்டி விடு.
எத்தனை மணிக்கு தொடங்குங்க?
இங்க திரும்புடா. டேய்.
நிறைய நிறைய விட்டாதீங்களா? வாய் பூரா வைக்கிறாங்க.
என் பிள்ளைங்க ட்ரெஸ்ல அரைக்கி விட்டுறாதியப்பா.
சார், இவ்வளவு நேரம் மேக்கப் பண்ண சைனாக்கு பிறந்தவள.
சண்டை நடக்கிறது பாருங்க, அதை எடுங்க.
இன்னைக்கு ஒரு வீடியோ எடுங்க. இன்னைக்கு ஒரு காமெடி. நேத்தே மெசேஜ் வந்துருச்சு, உங்க ஸ்கூல்ல லீவுன்னு. ஏன் பிறந்த நாளைக்கு ஏன் ஸ்கூல் வைக்கல? ஸ்கூல் வச்சே ஒரே அழுக.
ஏன்?
ஸ்கூல் இல்லைன்னு 3 வருஷமா அவ பிறந்த நாள் அன்னைக்குன்னு லீவு. ஒரு வருஷம் பக்ரீத், ஒரு வருஷம் ரம்ஜானு, இந்த வருஷம் என்னது, உங்க மேனேஜர் அம்மா இறந்துட்டாங்கல்ல, அதனால லீவு.
இப்ப அதிர்ஷ்டம் தானே.
ஸ்கூல் வைக்கணும்னு
ஸ்கூல் வச்சா
போய் பசங்களோட
இந்த காஸ்டியூமா போய் ஸ்கூல்ல காமிச்சு அங்க எல்லாரும் முன்னாடி டீச்சர் ஹாப்பி பர்த்டேன்னு கை தட்டி விஷ் பண்றது அது ஒரு சூப்பரா இருக்கும் இல்லையா?
என் பிள்ளை பிறந்த நாளே 3 வருஷம் லீவு.
சரி ஃபீல், சரி ஃபீல் பண்ணாதே, அடுத்த வருஷம் பிறந்த நாளைக்கு.
ஆஹா, நாளைக்கு இப்படியே அனுப்பணுமா இதே மாதிரி மேக்கப் போட்டு?
ஆ, அப்புறம் என்ன அனுப்பிடுவேன்
இன்னும் 2 மணிக்கு எந்திரிக்கணும் விடிய காலம். அங்க கூட அத்தைக்கு குடு.
இந்தாங்க உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க மறக்காம. எப்பயுமே நான் தான் உங்களுக்கு கேக் கொடுப்பேன். இந்தாங்க, இது மாமா உங்களுக்கு கேக்கு, இது உங்களுக்கு.
அதை வாங்கிட்டு இருக்காங்க. இந்தா கிளாஸியா.
இப்ப எவ்வளவு பெரிய கேக்?
ஹனி கேக் பிடிக்காது தெரியுமா? நீங்க வேற கேக் வாங்கிக்கலாம்.
எனக்கு பிடிக்கும்.
இல்ல, எனக்கு
இருக்குல்ல, வண்டு தான் கம்மியா வச்சிருக்கான் கேக்கு. அது எல்லாருமே நிறைய வச்சிருக்கிய, கை நிறைய நிறைய, வண்டு தான் கம்மியா வச்சிருக்கான்.
இது தேவதாச மாமா குடுறா.
எனக்கு தெரியல, வினோத்து இருக்கான்.
டேய்.
இந்த லியோ மிந்திட்டு வருது. இவனுக்கு ஆளுக்கு முன்னாடி லியோ மிந்திட்டு வாங்கி வச்சுட்டு.
அது வேற டைல வாய் வச்சிருக்கு.
இந்தா. அடே தியா, இங்க வா, இங்க வா, வெட்டி மாமாக்கு இல்ல, வினோத் மாமாக்கு இல்ல, கொண்டா வெட்டுங்க.
இந்தா இந்த வினோத் குடு.
இல்ல, இந்த அவன் வெட்டி கொடுக்கட்டும். அது வெட்டி கொடு. சரி வெட்டிக்க, வேமா வெட்டு, அதை வாங்கி கொடுறா. எங்கடா வினோத்த? மேல என்ன பண்றான்?
நாங்களாம் ஒன்லி பிளாக் ஃபாரஸ்ட் மட்டும் தான் சாப்பிடுவோம்.
தீய கொண்டா வெட்டி தர்றேன்.
இவ்வளவா?
இந்த இதை எடு. சரி சரி.
ஏய், அந்த போட்டாவை அனுப்பிடு
நானே வினோத் மாமா.
எவிரோன் போங்க போறவன் இறக்கி விட்டு போச்சு.
சரி, நல்லா பாப்பாவோட செலிப்ரேஷன் வந்து சூப்பராக முடிஞ்சது. நைட் டைம் ஆயிட்டு, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அதனால அங்கங்க விளையாட போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம அண்டர்ஸ்மி விளாக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம எல்லாரும் சியான்றா பாப்பாக்கு வாழ்த்து, சியான்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆமா, சியான் பாப்பாக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மறந்துடாதீங்க. என்ன? சரியா? பாய் சொல்லி எல்லாருக்கும். பாய் துற.